அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, எல்லாரும் group4க்கு சார் group4க்கு ஏதாவது ஒன்று கிளாஸஸ் வந்து ஒரு சீரியஸ் மாதிரி ஏதாவது எடுத்து கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக ஒரு பிளான் பண்ணி நம்ம ஒரு விஷயத்தை பண்ண போகிறோம். 21 நாள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம நிறைய பேர் அதை கேள்விப்பட்டிருப்போம். ஒரு பழக்கத்தை 21 நாள் கண்டினியூவாக பண்ணால் அது வந்து நமக்கு அப்படியே பழகிரும். ஒரு நல்ல விஷயத்தை பழக்கம் பண்ணுறதுக்கு ஒரு 21 நாள் கண்டினியூவாக அதை பண்ணணும். ஏதோ ஒன்று நம்ம இந்த ஜிம்முக்கு போகிறதா இருக்கட்டும், இல்லை படிக்கிறதா இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம மாற்றி நல்ல விஷயத்தை பண்ணணுங்கும் போது அந்த 21 நாள் அப்படிங்கிறத சொல்லுவோம். அதுக்குன்னு உள்ளே போய் அதை பற்றி நம்ம ரொம்ப ஆராய்ச்சி பண்ண வேணாம். 21 நாள் ஒரு விஷயத்தை பண்ணால் அது நமக்கு பழகிரும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அது எதனாலனா தொடர்ந்து நம்ம அதை செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஸோ அதனால நமக்கு அந்த பழக்கத்தை உண்டாக்கிறோம்னு சொல்லுவாங்க. ஸோ அதை ஒரு பேஸ் பண்ணி அந்த 21 நாள் அப்படிங்கிறதுலேயே நம்ம ஒரு பிளான் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சேன். அதன் அடிப்படையில் 21 டேஸ் சேலஞ்ச் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை உருவாக்கியிருக்கேன். ஜென்ரல் ஸ்டடீஸுக்கு, அதாவது GS 75 question இருக்கா நமக்கு group4ல 100 கொஷின் தமிழ், 25 மேக்ஸ், 75 கொஷின் GS தான். இந்த 100 தமிழ் அப்படிங்கிறது எல்லாருமே ஸ்கூல் புக்கை பார்த்து அப்படியே படிச்சிருவாங்க. ஏன்னா அதில் தான் அப்படியே கொஷின் இருக்கும். மேக்ஸும் பார்த்தீங்கன்னா school book, previous year question, இதை போட்டு போட்டு பார்த்தாலே மேக்ஸிமம் அட்டன் பண்ணிடலாம். இதுக்கு எல்லாருமே ரெடி ஆகிடுவாங்க. ஆனால் இந்த GS அப்படிங்கிறது எங்கேருந்து கேட்பாங்க, எப்படி கேட்பாங்கிறத தாண்டி அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு படித்து வச்சிருந்தா தான் நம்மளால எப்படி கேட்டாலும் அட்டன் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலைக்கு நம்ம இப்போ வந்துட்டோம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த GS ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்டாக இருக்கு. ஸோ அந்த GS அப்படிங்கிறதுக்கே நம்ம எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த 21 டேஸ் சேலஞ்ச் அப்படிங்கிறது என்னைக்கு தொடங்குது அப்படின்னா நாளை மறுநாள், அதாவது திங்கட்கிழமை, சரிங்களா, 13ஆம் தேதி தொடங்குது. இன்னைக்கு டேட்டு 11, நாளைக்கு 12 சண்டே, நாளானைக்கு 13ஆம் தேதி திங்கட்கிழமை காலையில 6 மணிக்கு இந்த 21 நாள், நாளானைக்கு திங்கட்கிழமையிலிருந்து தொடர்ந்து 21 நாள் காலையில 6 மணிக்கு நம்ம லைவ்ல சிலபஸை பிரிச்சு பிரிச்சு நம்ம பார்க்க போறோம். அதுல எப்படி நான் கிளியரா சொல்றேன். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் பாலிட்டி பார்க்க போறோம். இந்தியன் பாலிட்டி சிலபஸை மூணா பிரிச்சு ஒரு ஒரு நாள் அப்படிங்கிற மாதிரி நான் அதை பத்தி, அதாவது நடத்தல, இது வந்து கிளாஸ் கிடையாது, இது வந்து அந்த ஜேடி ஸ்டோரின்னு நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லியிருப்பேன். ஏன்னா இந்த நேரத்தில் நடத்துறதுக்குலாம் டைமே பத்தாது, சரிங்களா? அது A to Zலாம் நடத்தணும் அப்படின்னா இருக்கிறதுல டைமே பத்தாது. ஆனால் நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா இந்த 6 மணிக்குங்கிறது லைவ்ல நம்ம டிஸ்கஷன் பண்ண போறோம். அந்த இப்போ பாலிட்டியை 3 நாள் வைப்பேன், திங்கள், செவ்வாய், புதன். அந்த 3 நாள் பாலிட்டி. திங்கட்கிழமை சிலபஸ்ல இருக்கக்கூடிய எந்தெந்த டாபிக் அப்படிங்கிறத நம்ம தம்ப்நெயில்ல அப்லோட் பண்ணிடுவேன், சரிங்களா? அந்த டே 1 அப்படிங்கிற தம்ப்நெயில்ல என்னென்ன டாபிக் அப்படிங்கிறத நான் எழுதிடுவேன். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் நாள் அந்த சிலபஸ் சம்மந்தப்பட்ட நம்ம கொஸ்டின்ஸ் நான் கேட்பேன், நீங்கள் அதுக்கு ஆன்சர் பண்ணணும். ஒரு 360ல நம்ம அதை பற்றின எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம், ஓகேவா? அதாவது நாங்கள் ஒரு எம்டி பேப்பர், நான் ஒரு எம்டி PDF வச்சிருப்பேன். நான் இங்கே புக்கு எங்கிட்ட இருக்கும். அதாவது அந்த டாபிக் உடைய ஸ்கூல் புக் லெசன் என்னெல்லாம் கவர் ஆகுதோ அது எங்கிட்ட கையில் இங்கே வச்சிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் அது சம்மந்தப்பட்ட அவுட் சோர்ஸும் என்னோட ரிட்டன் நோட்ஸ் அது இது எழுதுனதெல்லாம் இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் எனக்கு முன்னாடி இங்கே வச்சிருப்பேன், இங்கே இருக்கும், ஓகேவா? இங்கே ஒரு எம்டி பேஜ் வச்சிருப்பேன். இதை பார்த்து நான் உங்ககிட்ட கொஸ்டின் கேட்டுக்கிட்டே இருப்பேன், அதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணணும். அதை நான் இங்கே எழுதுவேன், ஓகேவா? இப்போ நான் ஒரு விஷயம் கேட்குறேன். இப்போ ஐரோப்பியர்கள் வருகை அப்படிங்கிறத உங்கள்கிட்ட கேட்குறேன், எப்போ வந்தாங்க, அதில் முத முதல்ல யார் வந்தா அப்படின்னு நான் கேட்குறேன் அப்படின்னா 1498ல வாஸ்கோடகாமா வந்தாருன்னு நீங்கள் சொல்லிடுவீங்க. அப்போ அதை நான் எழுதிட்டு அது மாதிரி வேற யார் வந்தாங்க அப்படிங்கிறத நான் ஒரு டிஸ்கஸ் பண்ணிடுவோம் போர்டில் எழுதி. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி முக்கியமான டேட்டா எல்லாத்தையுமே நான் போர்டில் எழுதி உங்களுக்கு ரிவைஸ் பண்ணிடுவேன். நான் கேட்குற கொஸ்டின்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் ஆன்சர் பண்ணிட்டே இருப்பீங்க. ரொம்ப ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயமா அது இருக்கும். ஏன்னா காலையிலேயே ஒரு 6 மணிக்கு எந்திரிச்சு இந்த டாப்பிக்கை நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டா மேக்சிமம் அது வந்து நீங்க அதாவது இந்த நடத்துறதை தாண்டி ஒரு எஃபெக்ட் உங்களுக்கு உருவாக்கும். அது எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்கு. ஏன் அப்படின்னா நான் அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், யாராவது பேசுறதை நம்ம கேட்கணும், இல்லை நம்ம அவங்க கூட ஒரு டாப்பிக்கை பத்தி பேசணும். இந்த ரெண்டு விஷயத்துல ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த டாபிக் நமக்கு பதிஞ்சிரும்னு சொல்லுவேன். இந்த ரெண்டு விஷயத்தையும் நம்ம ஒரே நேரத்தில் பண்ண போறோம். ஏன்னா 6 மணிக்கு லைவ்ல நான் ஒரு டாபிக் சொல்லியிருக்கேன். அந்த டாபிக் பத்தி நான் கொஸ்டின் கேட்க ஆரம்பிக்கும் போது நீங்க பயங்கரமா இன்ட்ரெஸ்ட் ஆகி யார் சீக்கிரம் ஆன்சர் பண்ணுவீங்கிற மாதிரி ஒரு ஆன்சர் பண்ணுவீங்க. ஸோ அதை பார்க்கும்போது நீங்க எல்லாருமே ரொம்ப ஆக்டிவா இருப்பீங்க. ஒன்று. இன்னொன்று, நான் ஒரு கொஸ்டின் கேட்கறேன் அப்படின்னா அந்த கொஸ்டினை வச்சு வேற என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் அதில் கேட்பாங்க, இல்லை என்ன கேட்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையும் நான் போர்டில் எழுதி உங்கள்கிட்ட சொல்லிக் கொடுப்பேன். ஸோ இப்படி நடக்கும்போது அந்த டாபிக்கே நம்ம அன்னைக்கு முடிச்சிருவோம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி இந்த 75 கொஸ்டினுக்கான ஜிஎஸ்ஸை பிரிச்சு பிரிச்சு சிலபஸ் வைஸா பிரிச்சு பிரிச்சு அந்த சிலபஸ் வைஸா ஸ்கூல் புக்ல அது எங்க கவர் ஆகுது, அது சம்பந்தப்பட்ட அவுட் சோர்ஸ் என்ன, அது சம்பந்தப்பட்ட ப்ரீவியஸ் கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க, இது எல்லாத்தையுமே நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். சரிங்களா? நான் உங்கள்கிட்ட கொஸ்டினா கேட்க போறேன், எல்லாரும் பதில் சொல்ல ரெடியா இருங்க. சார் அது கொஸ்டின் அண்ட் ஆன்சர் மட்டுமா கேட்டா அப்படிலாம் கிடையவே கிடையாது. நான் எல்லாத்தையுமே அந்த அந்த டாபிக் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படிலாம் கொஸ்டின் கேட்கறாங்க, இல்லை எப்படி கேட்பாங்க, என்ன கொஸ்டின் அடிக்கடி கேட்கறாங்க, எது வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம், எதுல வந்து இதுல கூற்று காரணம் எப்படி கேட்பாங்கிற எல்லா விஷயத்தையுமே நான் உங்களுக்கு அதுல சொல்லி தருவேன். ஓகேவா? ஸோ இதே மாதிரி நம்ம இந்த ஜிஎஸ்சியே இந்த 21 நாள்ல முடிக்க போறோம். பாலிட்டிக்கு 3 நாளா, ஃபர்ஸ்ட் 3 நாள் திங்கள் செவ்வாய் புதன். பாலிட்டி முடிஞ்ச உடனே INM Indian national movement அது ஒரு 3 நாள், அடுத்து தொடர்ந்து அப்படியே ஒரு 3 நாள் அது சிலபஸ் வைஸா பிரிச்சு பிரிச்சு வைப்பேன். அதுக்கப்புறம் யூனிட் 8 3 நாள், இதெல்லாம் 3 3 நாள் இருக்கும். ஹிஸ்ட்ரி 3 நாள், இதெல்லாம் 3 3 நாள். ஏன்னா மெஜாரிட்டியான கொஸ்டின் இருக்கிற ஏரியா இது 3 நாள் இருக்கு. ஆனால் யூனிட் 9லாம் பார்த்தீங்கன்னா group4 சிலபஸ்க்கு ரொம்ப கம்மியான சிலபஸ் தான், அதை ஒரே நாளில் முடிச்சிடலாம். அதே மாதிரி அந்தந்த சிலபஸுக்கு ஏற்ற வெயிட்டேஜை பொறுத்து அதோடைய நாட்கள் எண்ணிக்கை இருக்கும். அதை நான் இங்கே பிளான் பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அது அடிப்படையில் 21 நாள் கரெக்டாக வரும். நாளான்னைக்கு ஆரம்பிக்கிறது 13ஆம் தேதி ஆரம்பிக்கிறது, கரெக்டாக ஜூன் 2ஆம் தேதி வரைக்கும் வரும். ஓகேவா? ஜூன் 2 வரைக்கும் கரெக்டாக அந்த 21 நாளுங்கிறது கம்ப்ளீட் ஆகிடும். அதுக்கப்புறம் 3 4 5 6 7 8. சரிங்களா? கிட்டத்தட்ட உங்களுக்கு அதுக்கப்புறமே ஒரு 5 நாள் பேலன்ஸ் இருக்கும். ஒரு 5-6 நாள் உங்க கையில இருக்கும் நீங்க படிச்சுக்கிறதுக்கு. ஸோ பிரச்சனையே கிடையாது. 6 நாள் நீங்க ரிவிஷன் பண்ணிக்கலாம். நான் இந்த நம்ம இதே ரிவிஷன் தான், இதே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்க போது. ஏன்னா நான் இதை பத்தின எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதை விட அந்த கிளாஸை நீங்க பார்த்ததுக்கு அப்புறம் அது எப்படி இருக்குன்னு புரிஞ்சுப்பீங்க அப்படிங்கிறதுனால நான் இதுல பெருசா அதை பத்தி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கல. ஓகேவா? திங்கட்கிழமை காலையில அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல நீங்க அதை புரிஞ்சுப்பீங்க. இது எப்படிப்பட்ட கிளாஸ், எப்படி இருக்கு, இது நமக்கு எந்த மாதிரி பயன் இருக்கும் அப்படிங்கிற எல்லாத்தையும் புரிஞ்சுப்பீங்க. கிட்டத்தட்ட நீங்க படிக்கிற வேலையை நான் பெரிய வேலையை மிச்சம் பண்ணி கொடுக்குறேன். ரிவிஷனே நீங்க பண்ணாத அளவுக்கு நான் அதை எடுத்து கொடுக்குறேன். இது எல்லாத்தையுமே நான் பண்ண போறேன். ஸோ இந்த 21 நாள் இந்த ஜிஎஸ்ஏ நீங்க முடிக்கிற அளவுக்கு நான் ரிவிஷன் பண்ணி கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ அதனால அது ரொம்ப ரொம்ப ஒரு கரெக்டான பிளான் பண்ணியிருக்கோம். இந்த 21 நாள் இந்த விஷயத்தை நீங்கள் கண்டினியூவாக காலையில் 6 மணிக்கு வந்து செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய ஹேபிட்டும் உங்களுக்கு மாறிடும். அதாவது டெய்லியும் யாராவது ஏந்திரிக்காமலாம் இருக்கீங்க அப்படின்னா 6 மணி அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு 5 மணிக்கே எழுந்துச்சு ரெடி ஆயிடுவீங்க. ஸோ அப்படி 5 மணிக்கு எந்திரிக்கிற ஒரு பழக்கம் நமக்கு வரும் பொழுது 21 நாளைக்கு அப்புறம் உங்களுக்கு காலையில எந்திரிக்கிற அந்த பழக்கம், காலையிலேயே படிக்கிற அந்த பழக்கம், காலையில 6 மணிக்கெல்லாம் நம்ம 21 நாள் கண்டினியூவா படிக்கணும் அப்படின்னா அதுக்கப்புறமும் அது நமக்கு பழகிரும்னு சொல்றாங்க. அப்போ அது நல்ல விஷயம் தானே. அதுக்கப்புறம் group2 வரப்போகுது. ஸோ group2 வந்ததுக்கு அப்புறமும் நீங்க அதை அப்படியே தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டு 21 நாளுக்கு அப்புறம் 22, 23 அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். உங்களுக்கு நல்ல பழக்கங்களும் வந்துடும், படிக்கிறதுக்கான அந்த எனர்ஜி கிடைச்சிரும். ஸோ இது எல்லாமே இந்த 21 நாள்ல நமக்கு மாறும் அப்படிங்கிறத நம்பிக்கையோட இந்த 21 நாளை நம்ம வெற்றிகரமாக தொடங்குவோம். சார் அப்ப தமிழ்லாம் எதுவுமே இல்லையா? அப்படிலாம் கிடையாது. இந்த 6 மணி சீரியஸ் 21 நாள் அப்படிங்கிற இந்த சேலஞ்ச் அப்படிங்கிறது நம்ம ஜிஎஸ்க்கானது. இது இல்லாம நான் தமிழை வேற மாதிரி, அதாவது காலையில 6 மணிங்கிற டைம் இல்லாம ஈவினிங் டைம் இல்ல வேற ஏதாவது ஒரு டைம்ல நான் அப்பப்ப உங்களுக்கு தமிழை நான் புக்கு புக்காவே நான் எடுப்பேன். சரிங்களா? அது டைம் இருக்கும்போது நான் பிளான் பண்ணி எடுத்து கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ இதை வந்து நான் திரும்பவும் சொல்றேன், இது என்ன எப்படி இருக்கும் இந்த கிளாஸ் அப்படிங்கிறத எக்ஸ்பிளனேஷன் பண்றதை விட அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸை நீங்க பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அது எப்படிப்பட்டதுன்னா அந்த ஜேடி ஸ்டோரி நான் சொன்னதுதான். சரி, அந்த JD story full and full நம்ம ரெண்டு பேரும் பேச போறோம். நான் கேள்வியா கேட்க போறேன், நீங்க ஆன்சர் பண்ண போறீங்க. திரும்ப நீங்க கேள்வி கேட்க போறீங்க, அதுக்கு நான் ஆன்சர் பண்ண போறேன். சரிங்களா? ஸோ ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ண போறோம். யாராவது சார் நான் டிஸ்கஸ் பண்றதுக்கே ஆள் இல்லாம இருந்தாங்க, நான் பேசுறதுக்கே ஆள் இல்லை, இல்லை யாராவது எனக்கு சொல்லி தந்தா அதை கேட்கறதுக்கு ஆள் இல்லாம நான் இருந்தேன் அப்படின்னு யாராவது இருந்தீங்கன்னா இது உங்களுக்கானது. ஸோ இதை ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை ரெகுலரா ஃபாலோ பண்ணிருங்க. சரிங்களா? ஏன்னா 21 நாள் இந்த ஜிஎஸ்க்காக மட்டும் இல்லாம நம்மளையும் நம்ம செல்ஃபா டெவலப் பண்ணிக்கலாம். படிக்கிற பழக்கத்தை டெய்லி 6 மணிக்கு கொண்டு வந்துடலாம். யாருமே இதை ஸ்கிப் பண்ணாதீங்க. நான் அதனால தான் மார்னிங் டைம் 6 மணிக்கு பிளான் பண்ணிருக்கேன். ஏன்னா இந்த 4 மணி 5 மணின்னு ஃபர்ஸ்ட் வைக்கலாம். ஆனா 4 மணிக்கு நம்ம கிளாஸ் வைக்கிறோம், 5 மணிக்கு வைக்கிறோம், அதுக்கு முன்னாடி அவங்க வந்து ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி எந்திரிக்கணும். அப்ப நிறைய லேடிஸ்க்கு அது கஷ்டமா இருக்கும், பசங்களுக்கு வேலைக்கு போயிட்டு வரவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் யோசிச்சுதான் ஒரு 6 மணி அப்படின்னா ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சு நீங்க கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷானா கொஞ்சம் ரிலாக்ஸா கிளாஸுக்கு வந்துடலாம். ஸோ அது எல்லாமே நமக்கு பாசிபிள். கண்டிப்பா இது ஒரு பெரிய ஒரு இம்பாக்டை நமக்கு எக்ஸாம்ல உருவாக்கி கொடுக்கும் நான் நம்புறேன். இதுல வந்து ஜிஎஸ் அந்த 75 கொஸ்டினுக்கான ஜிஎஸ் இதுல வரும். இந்த 21 நாளை நான் கொண்டு வந்துருவேன். கரண்ட் அஃபேர்ஸ் நான் தனியாவே எடுத்துருவேன். இந்த மாசத்தோட எண்டில் ஜனவரிலேருந்து நடந்த டோட்டல் கரண்ட் அஃபேர்ஸை மொத்தமாக ஒரே வீடியோவில் இந்த மாசத்தோட எண்டில் நான் வீடியோ எடுத்துருவேன். ஸோ அதனால் கரண்ட் அஃபேர்ஸ் தனியாக வந்துடும். அது இல்லாமல் மேக்ஸ் இல்லாமல் 75 கொஸ்டின் நமக்கு புரியுதுல? ஏன்னா 75ல கரண்ட் அஃபேர்ஸ் உள்ள வரும், நான் தனியாக எடுத்துடுறேன். மற்றபடி அந்த யூனிட் பார்த்தீங்களா, unit 9, unit 8, polity, INM, science, geography, economics, இது எல்லாத்தையுமே சிலபஸ் வைஸாக பிரிச்சு பிரிச்சு சிலபஸ் வைஸாக ஸ்கூல் புக்கில் எங்கே கவர் ஆகுதுங்கிறது சேர்த்து ஒரு டிஸ்கஷன் பண்ண போகிறோம். ஸோ எல்லாரும் ரெடியாக வந்துருங்க. திங்கக்கிழமை காலையில 6 மணிக்கு ரெடியா இருங்க. ஷெட்யூல் நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். அந்த ஷெட்யூல்லையே என்னென்ன டாபிக் அன்னைக்கு கவர் ஆக போகுதுங்கிறத நான் சொல்லிடுவேன். சரிங்களா? ஸோ அது சம்மந்தப்பட்ட நம்ம டிஸ்கஷன் பண்ண போறோம். எல்லாரும் ரெடியா இருங்க. திங்கக்கிழமை காலையில சந்திப்போம். எல்லாரும் ஒரு ஒரு ரொம்ப பாசிட்டிவா எனர்ஜியா காலையில வந்துருங்க. ஓகேவா? ஏன்னா ஒரு நாளுடைய தொடக்கமே அன்று காலை தான். அந்த நாள்லயே நம்ம படிக்கிறோம். அது 21 நாள் கண்டினியூவா அந்த அதாவது எல்லாருமே கண்டினியூவா அதை பண்ணிட்டு தான் இருப்போம், 6 மணிக்கு எந்திரிக்கிறது. ஆனா ஒரு 21 நாள் அப்படின்னு ஒரு டார்கெட் இருக்குல்ல, அந்த டார்கெட் இருக்கிறதுனால அது இன்னும் பவரா இருக்கும். நம்ம 21 நாள் கரெக்டாக 6 மணிக்கு எந்திரிக்கிறோம் அப்படிங்கும் போது தான் அது பழக்கமாகும். நம்ம எதுக்கு ஒரு விஷயம் பண்றோன்னே தெரியாம பண்ணோம்னா அதுல எந்த விதமான அதோட வெற்றியை கூட நம்மளால கொண்டாட முடியாது. ஒரு வெற்றியை நம்ம கொண்டாடணும்னா அதுக்கான ஒரு உழைப்பு, அதுக்காக நம்ம கொடுக்குற ஒரு விஷயங்கள்லாம் நமக்கு டார்கெட்டா தெரியணும். அப்பதான் அதோடைய அவுட்புட் வரும்போது நம்மளால அதை செலிப்ரேட் பண்ண முடியும். சின்ன சின்ன வெற்றியை கூட நம்மளால செலிப்ரேட் பண்ணாதான் நம்ம வாழ்க்கையில இன்னும் பெருசா வளர முடியும். சும்மா ஏதோ ஒண்ணு கடமைக்குன்னு செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா அதெல்லாம் வாழ்க்கையில எந்த ரிஃப்ளெக்ட்டுமே உங்களுக்கு எந்த இதுவுமே பண்ணாது. சரிங்களா? அப்போ ஒரு 21 நாள், அந்த 21 நாள் நம்ம மார்னிங் எந்திரிக்கிறோம், டெய்லி மார்னிங் படிக்கிறோம், சிலபஸை கவர் பண்றோம், இவ்வளவு விஷயங்கள் அந்த 21 நாள் நம்ம பண்றோம் பண்றோம்னு நினைச்சுக்கிட்டே வரும்போது அந்த 22வது நாள் வந்து நம்ம ஒரு வெற்றியை நோக்கி நகர்ந்துட்டோங்கிறத செலிப்ரேட் பண்ணிக்கலாம். நம்மளே ஒரு 21 நாள் கண்டினியூ நம்ம இந்த விஷயத்தை பண்ணிட்டோம் அப்படின்னு நினைச்சு நம்மளே நம்மளை வந்து பாசிட்டிவா நினைக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன வெற்றி, அந்த வெற்றியை நம்ம கொண்டாடலாம். அப்ப group4 exam நடக்கிறதுக்கு முன்னாடியே நமக்கு ஒரு வெற்றி கிடைக்க போகுது அப்படிங்கிறத நினைச்சு இந்த 21 நாளை கடந்து வாங்க. கண்டிப்பா இது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நமக்கு உருவாக்கும் நான் நம்புறேன். நீங்களும் அதை நம்பி வாங்க. ஸோ நம்ம கிளாஸ்ல சந்திப்போம் திங்கட்கிழமை காலையில 6 மணிக்கு. அதுல இருந்து தொடர்ச்சியா 21 நாள். நன்றி.